தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு வணக்கம் சார். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார். இன்றைய தினம் வெளியான 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தேசிய அளவில் நமக்கு சில பின்னடைவுகளை கொடுத்துருக்கு. அது நமக்கு வருத்தமாக இருந்தாலும் நம்ம எதிர்பார்ப்புக்கு அதிகமாக இருக்கும்போது அது மக்கள் தீர்ப்பு, கடவுளுடைய விருப்பம் அப்படின்ற மனநிலைமையில எப்படி அதை ஏற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி இன்னைக்கு நடக்கக்கூடிய சில பின்னடைவுகளையும் மக்களுடைய விருப்பம், கடவுளுடைய சித்தம் அப்படிங்கிற மனநிலைமையில நாம் போகிறோமே, அந்த மன உறுதியே நம்மளுடைய பெரிய வெற்றி தான். நேற்று வரைக்கும் இவிஎம் மிஷினையும் ஒரு தேர்தல் கமிஷனையும் குறை சொன்னவங்க, மோடி அமித்ஷா எல்லாரையும் மிரட்டுறாங்க, வாங்க குடியரசுத் தலைவர்கிட்ட மனு கொடுக்கணும்னு பேசிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு காலையிலேருந்து அமைதியாக இருக்காங்க பார்த்தீங்களா? அதுவே அவங்களுக்கான வெட்கக்கேடு, அவங்களோட ஒரு தோல்வி மனப்பான்மைக்கான அறிகுறி தான். இந்த வெற்றி தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையில் இல்லை. அதையெல்லாம் கடந்து தாமரை ஒரு அரியாசனம் போட்டு மக்கள் மனசுல ஒரு அசைக்க முடியாத இடத்துக்கு வந்திருக்கு. அதில் தமிழகத்தில் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இந்த குறுகிய காலத்தில் உங்களுடைய பங்களிப்பும் உழைப்பும் அபரிமிதமானது. இவ்வளவு சின்ன வயசுல உங்க சக்திக்கு மீறி உழைப்பு கொடுத்து பங்களிப்பை கொடுத்து உங்களுடைய தனிப்பட்ட சுக துக்கங்களை எல்லாம் மறந்து குடும்பத்தை எல்லாம் மறந்து நீங்க இவ்வளவு உழைப்பு கொடுத்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. இது சாதாரணமான விஷயம் இல்லை. எங்கப்பா இருக்கு பிஜேபின்னு கேட்டவங்களுக்கு தோ இருக்கங்கன்னு உள்ளாட்சி தேர்தலில் தனியா நின்று காமிச்சு கொடுத்தீங்க. பிஜேபிக்கு இருக்கிற 4 சீட்டுமே நாங்க போட்ட பிச்சைன்னு சொன்னவங்க கிட்ட எங்களுக்கு அந்த பிச்சை தேவையில்லைங்கன்னு தனியா நிற்கிறோம், வர்றவங்க வாங்க போறவங்க போங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பதில் கொடுத்தீங்க. உங்களுக்கு வேலை செய்ய ஆள் இருக்கா, பூத் கமிட்டி இருக்கா, களப்பணி செய்ய ஆள் இருக்கா, உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கான்னு கேட்டு கூட்டணி இல்லைன்னா தோத்து போயிடும்னு பூச்சாண்டி காட்டினவங்க எல்லாத்துக்கும் பதில் கொடுத்து கட்சியை எப்படி வழி நடத்தணும்னு எங்க கட்சிக்கு எங்களுக்கு தெரியுங்கன்னு அழகா கட்சியை கொண்டு வந்திருக்கீங்க. இருக்கா தாமரை இங்க இருக்கா அப்படின்னு தேடி பார்க்கணும்னு சொன்னவங்களுக்கு கண்ணு முன்னாடி இன்னைக்கு பல இடங்கள்ல தாமரை வந்து 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கு. நாம வந்து தேர்தல் வெற்றி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 2ஆம் இடத்துல இருக்கலாம், நம்ம எண்ணிக்கையில நம்ம குறைஞ்சவங்களா இருக்கலாம். ஆனால் பாஜக வாங்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் மோடியினுடைய நலத்திட்டத்துக்கும் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய கட்சி உழைப்புக்கும் இங்க இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் நிர்வாகிகளுடைய உழைப்பு ஒருங்கிணைப்புக்கு கிடைச்ச வெற்றியை தவிர காசு கொடுத்தோ இலவச பொருள் கொடுத்தோ பிரியாணி பொட்டலமும் கோட்டரும் கொடுத்தோ நம்ம வாங்கின ஓட்டு இல்லை. அந்த வகையில் நாம் வாங்கியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் நம்ம ஒவ்வொரு பாஜக நிர்வாகியும் அனுதாபியும் தேசியவாதிகளும் நெஞ்ச நிமித்தி நாம் சொல்லக்கூடிய பெருமிதமான வாக்குகள் தான். எங்கள் கட்சி இருக்கா, கால் வைக்க முடியுமா, கை ஊன முடியுமான்னு சொன்னவங்க மத்தியில் அதை பல இடங்கள்ல 2ஆம் இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி ஒரு தேசிய தலைவராக நீங்கள் சாதிச்சு காமிச்சிருக்கீங்க. இந்த விஷயமே வந்து நீங்கள் ஒரு மாநில தலைவராக ஒரு தேசிய ஆளுமையாக நீங்கள் வளர்ந்துட்டீங்க. உங்களை எட்டி பிடிக்க முடியாத உயரத்துக்கு, உங்களை குறை சொன்னவங்கெல்லாம் தொட்டு பிடிக்க முடியாத இடத்துக்கு நீங்கள் வளர்ந்துட்டீங்க அப்படின்றதுக்கான சாட்சியம் தான் இந்த தேர்தல் முடிவுகள். அந்த வகையில் வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு எந்த விதமான அச்சுறுத்தல்கள், இடர்பாடுகள், இழப்புகள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு மோடியினுடைய பரிவாரத்தினுடைய ஒரு அங்கமா, அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய ஒரு சகோதரியா ஜான்சிராணி துளசிராமன் எப்பவும் உங்க கூட இருக்கும். எங்களுக்கு இந்த தேசத்தினுடைய தர்மம், தேசம் பாதுகாக்கப்படணும். இந்த தேச ஹிந்துஸ்தானத்தினுடைய பாரம்பரியம் மீட்டெடுக்கப்படணும். அந்த வகையில் நானும் என்னுடைய சந்ததிகளும் இந்த தேசத்தில் சுய அடையாளத்தோட, சுய கௌரவத்தோட பாதுகாப்பாக கௌரவமாக வாழணும்னு சொன்னால் எங்களுக்கு மத்தியில் பாஜக தலைமையில் ஒரு வலுவான ஆட்சி இருக்கணும். தமிழகத்தில் அண்ணாமலை ஐபிஎஸ் மாதிரி ஒரு நேர்மையான, திறமையான, துணிச்சலான ஒரு தலைமை கீழே ஒரு ஆட்சி அமையணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த சூழலையும் நம்ம கடந்து போவோம். கடவுளோட துணையோட, தர்மத்தினுடைய வழிகாட்டுதலோட இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய வியூகங்களுக்கு உரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு இன்னும் உத்வேகத்தோட பாடுபடுவோம். 4 பக்கம் விரோதம்னா 8 பக்கம் துரோகம் நம்மளை சூழ்ந்திருந்தது. அந்த குழிப்பறிக்கக்கூடிய சூழ்ச்சிகளை எல்லாம் கடந்து இந்த இடத்துக்கு நீங்கள் கட்சியை கொண்டு வந்திருக்கிறதே இதுவரைக்கும் யாரும் செய்ய முடியாத ஒரு சாதனை தான். அதை செஞ்ச உங்களுக்கு ஒரு தேசியவாதியா, ஒரு சகோதரியா நான் தலை வணங்குறேன். என்னுடைய வாழ்த்தும் பாராட்டும் எப்பவும் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய நலன் வெற்றிக்காக, மோடி அரசாங்கத்தினுடைய நலன் வெற்றிக்காக எங்களுடைய பிரார்த்தனைகள் எப்பவும் இருக்கும். ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.